Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலமா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் காணும் பொங்கல் தினங்க. கருநாள் கூட அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசி பலன்களை பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான லிங்க் வந்து அந்தந்த ராசி நேம்க்கு நேராக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை கடைபிடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஒன்று என்னன்னா, உங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவது, உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் காணும் பொங்கல் தினங்க. மேலும் கரிநாள் கூட. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பாக்யாதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஒன்பது கூடிய பாக்யாதிபதி செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய யோகங்க. மேலும் மூன்றாம் இடத்தில் கேது பகவானும், நான்காம் இடத்தில் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் சந்திர பகவானும் அமர்ந்துள்ளனர். இது தவிர ஆறாம் இடத்தில் சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் திருப்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குது. பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஏற்கனவே ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்து வச்சிருக்கீங்க கூட இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஆற்றல் மிக்க சக்திசாலிகளுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு யோகம் கண்டிப்பா அதிகரிக்குங்க. நல்ல சக்திசாலிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்னைக்கு பக்கபலமாக இருக்கும் நண்பர்களே. தொழிலில் முன்னேற்றம் காண்பதற்காக கண்டிப்பாக சில நண்பர்கள் உங்களது உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு விஐபிகளோட ஆதரவு உங்களுக்கு தொழிலில் இன்னைக்கு நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல முன்னேற்றங்கள் தொழிலில் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாவது வாங்க போறீங்க அப்படின்னா அதுல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு வாங்குறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. வியாபாரம் நல்லா இருக்கும். விவசாய பணிகளை லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்சூரன்ஸ் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குங்க.
இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்ப ஆடம்பரமா நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளை மட்டும் இன்றைய தினம் விட்டொழிக்க வேண்டியது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே அதை மட்டும் இன்றைய தினம் கடைபிடியுங்கள். எப்படி சாப்பாட்டுக்கு வந்து உப்பு வந்து சுவை சேர்க்குமோ அதுபோல சின்ன சின்ன சுக துக்கங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் எல்லாமே கலந்து கலவையாகவே உங்களுக்கு இருக்கும். ஆனால் மகிழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமாக காணப்படும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத செலவுகளை பண்ணீங்க அப்படின்னா உங்க பெற்றோருடைய கோபத்துக்கு நீங்க பலியாக வேண்டியிருக்கும். எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல இனிமையான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் அதிகமான மகிழ்ச்சியை நல்ல அன்பான தகவல் மூலமாக நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனந்தமான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. புதிய திட்டங்கள் ஏதாவது செயல்படுத்தணும் அப்படின்னா அதை நீங்க இன்னைக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து பரிசோதிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க யோசிச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. ஓய்வு நேரத்துல கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களை செய்ய முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கஷ்டங்களை அனைத்துமே உங்களது வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக நீங்கள் மறக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படும். விவசாயத்துல நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுனால விவசாயம், வேளாண்மை போன்ற விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு செழிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. அதிர்ஷ்டமான சூழ்நிலை அமைகிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்சூரன்ஸ் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கப் பெறுவீங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. வம்பு வழக்குகள் எதிலையாவது உங்களுக்கு இதுவரைக்கும் நிலுவு இழுபறியான சூழ்நிலைகள் இருந்தது அப்படின்னா எல்லா விதமான வம்பு வழக்குகளையும் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். இன்றைய தினம் நண்பர்கள் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரதுனால அவர்கள் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆனாலும் இந்த தினம் ஆடம்பரமா நீங்க வாழணும் அப்படின்றத நினைப்பை மட்டும் விட்டொழிக்க வேண்டியது அவசியம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க.
ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ம- மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.